Vijayadashami வாழ்த்துகள்
வணக்கம் சார், உங்களுக்கும் விஜயதசமியினுடைய நல்வாழ்த்துக்கள்.
மேடம். இன்னைக்கு வந்து விஜயதசமினா ஏதாவது புதிதாக தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அப்படியா? என்னென்ன இன்னைக்கு தொடங்குனா நல்லா இருக்கும்?
ஆஹ் விஜயம் அப்படின்னாலே வெற்றி தானே. ஸோ ஆக்சுவலாக நம்ம பார்த்தோம்னா ஆஹ் ராமாயண காலத்துல இன்றைய நாள் ராமபிரான் ராவணனை வதம் பண்ணி பத்தாவது நாளான இந்த விஜயதசமியை தசரா அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல வந்து கொண்டாடினார்கள். அதனால நமக்கு கிருஷ்ண அவதாரத்திற்கு முன்ன ராமாவதாரத்திலேயே பத்து நாட்களும் ராமர் ராவணனை என்னுடன் போராடி போராட்டம் செய்து அவனை வதம் பண்ணி இன்றைய நாள் அவர் வெற்றி பெற்றார். அதனால ராமனினுடைய ஜெயம் இன்று அது தசராவாக கொண்டாடுகிறோம். அடுத்தது கிருஷ்ணாவதாரத்துல நம்ம வந்து இந்த நவராத்திரி சாரத நவராத்திரியாக கொண்டாட ஆரம்பிச்சோம். இன்றைய நாள் நமக்கு வெற்றியை தரக்கூடிய நாள். நான் எது நீங்க பண்ணாலும் ஒரு வித்யா ஆரம்பமாக இருக்கட்டும், கல்வி படிப்பு, இல்லை நீங்க தொழில் ஆரம்பம், உங்களுடைய எந்த ஒரு சின்ன விதையை இன்னைக்கு விதைச்சா கூட அந்த விதைக்கிற செடி நல்லா வந்து நமக்கு விளைச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறது இன்றைய நாள் விஜயதசமி. இந்த பத்தாவது நாள் வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாள். நமக்கும் எது நம்ம தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிக மிக சிறந்த நாள். இந்த வருடம் இது வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால அவசியம் நமக்கு இந்த குரு வாரத்தில் ஆஹ் கல்வி, செல்வம் ஆஹ் மற்றும் வீரம் எல்லாமே நிறைந்திருக்கும். பெண்கள் குறிப்பாக இன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினால் அவங்களுக்கு நிறைய சேரும். ஸோ உங்களால முடிஞ்ச அளவு பண்ணுங்க. சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி. அனைவருக்கும் இனிய விஜயதசமியினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று புரட்டாசி மாதம் ஸ்ரவண நட்சத்திரம், மிகவும் ஒரு விசேஷமான நாள் விஜயதசமி மற்றும் காந்தி ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் பகல் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் தசமி, அதற்கு பின்பு ஏகாதேசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் உத்ராடம், அதற்கு பின்பு திருவோணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் மிருகசீரிடம், அதற்கு பின்பு திருவாதிரை. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். மகரத்தில் ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலமாகவும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு அதி அனுகூலமாகவும் அமைகிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும்.
இன்று குரு பகவானுக்கான ஒரு அற்புதமான நாள். ஆகையினால் இன்றைய நாளில் பெண்கள் குறிப்பாக உங்களினுடைய ஜாதகத்தில் குரு தோஷம் இருந்தால் நவகிரக குருவுக்கு வழிபாடுகளை செய்யலாம். உங்களினுடைய தனிப்பட்ட குருவுக்கும் நினைத்து வழிபாடுகளை செய்ய வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அனுகூலமான ஒரு தினமாகவே இன்றைய நாள் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இன்று சந்திரன். ஸோ ரொம்ப பன்னெண்டு ராசியில இன்னைக்கு எது ஜாக்பாட்னா நமக்கு ரிஷபராசி தான். இரண்டாம் இடத்தில் குரு, பாக்கியத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கிறாரு. அதுவும் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒன்றாகவே இருக்கும் இன்றைய நாள். இன்று கிருஷ்ணர் மற்றும் பெருமாளின் அனுகூலம் பரிபூரணமாக கிடைக்கும். குருவாரமான இன்றைய நாளில் நவக்கிரக குருவுக்கு வழிபாடுகளை செய்யலாம். பைரவருக்கு இன்னைக்கு தீபம் ஏற்றது ரொம்ப சிறப்பு. இந்த ரிஷபராசி அன்பர்கள் குரு தோஷமாக இருந்தால் இந்த தோஷம் நிவர்த்தியாகும். இன்று தங்கம் வெள்ளி வாங்குவது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஒன்றாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். கொடுக்கல் வாங்கலில் இருந்தவர்களுக்கு இன்று கொஞ்சம் மனக்குழப்பங்களும் மன கிளேசங்களும், இதனால் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரலாம். நம்மளுடைய குடும்பக்காரக்கன் இன்று எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்திலேயும் உங்கள் வார்த்தைகளால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று பேச்சுகளை குறைப்பது நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு இன்று கோ சம்ரக்ஷணா செய்யலாம். கோ பூஜை செய்து பகவானை வணங்க இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் வெற்றியடையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். இன்று பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில பணவரவுகள் கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளில் உங்கள் என்னுடைய மன நிறைவான நாளாகவே இருக்கும். குடும்பத்திலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்ப பாரங்கள் குறையக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்கள் மற்றும் முக்கியமான நபர்களால் வெற்றிக்கான ஒரு வழி கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள், திடீர் வியாபார ரீதியான சில பிரயாணங்களும் காத்திருக்கிறது. பல நாட்களாக உங்களுக்கு தட்டி போய் கொண்டிருக்கக்கூடிய உங்களினுடைய பிரயாண முயற்சிகள் இன்று அனுகூலமாக முடியலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பணத்தட்டுப்பாடு இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். பல மாதங்களாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று உங்களுக்கு அனுகூலமாக முடியும். புதிய துவக்கங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் இல்லை. இன்று சந்திர பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததை விட வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். மனதில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லையற்றதாக அமையும். கடன் தீர வழி பிறக்கும். இன்று இந்த விஜயதசமியில் சில புண்ணிய காரியங்களை நீங்கள் செய்து சேர்த்து கொள்ளலாம். இந்த புண்ணிய பலங்கள் சேரக்கூடியது இன்று அன்னதானங்களோ வஸ்திரதானங்களோ செய்ய மனதிற்கும் திருப்தியாக அமையும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் லாபத்தில் இருப்பது இன்று கடன் தீர வழி பிறக்கும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்பத்திலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனப்போராட்டங்களும் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக அமைவார். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன தைரியமான நாளாக இருக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பாதையை காண்பிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சல்கள் இருக்கும். குடும்பத்திலேயும் சுப பேச்சுகள் இன்று வெற்றிகரமாக முடியும். ஒரு சிலருக்கு இன்று வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். வியாபார ரீதியாக இருப்பவர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் அமோகமாகவே அமையும். தனுசு ராசி நேயர்கள். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் இழுபறியில் இருக்கலாம். இந்த நிலை இன்று மாறும். இன்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சில நண்பர்களால் உங்களுக்கு சில நாட்களாகவே சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இந்த நண்பர்களின் பகை மாறும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று புரட்டாசி மாதம் இந்த ஸ்ரவண நட்சத்திரத்தில் குருவாரத்தில் வந்திருக்கக்கூடியது ஆச்சாரியனான தேசிகரினுடைய பிறந்த நாள். ஆகையினால் மகர ராசி நேயர்கள் இன்று அவசியம் அவரவர்களினுடைய குருமார்களை நினைத்து பிரார்த்தனை செய்யலாம். குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். வித்யா ஆரம்பம் செய்யக்கூடியவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லலாம். இன்று குரு ஹோரை மாலை நேரத்தில் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி இந்த நேரத்தில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதோ அல்லது கொண்டக்கடலை தானம் செய்வதோ குருவின் அருள் பரிபூரணமாக உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று கடன் பிரச்சனையை கொடுக்கலாம். பணத்தட்டுப்பாடு மற்றும் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய மனப்போராட்டங்கள் தீர இந்த குரு வாரத்தில் நீங்கள் குரு பகவானை அனுஷ்டித்தால் பரிபூரணமான அருள் உண்டு. கும்பராசி நேயர்கள். இன்று கும்பராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் உங்களுக்கு சில சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சின்ன சின்ன மன கிளேசங்களோ அல்லது குழப்பங்களோ கொடுக்கலாம். பெரியவர்களின் ஆசீர்வாதம் மற்றும் அவர்களினுடைய ஆதரவோடு இந்த நாளை தொடங்கலாம் என்று மனதிற்கு திருப்தியான நாளாகவே இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தரும். பல நாட்களாக நீங்கள் திருமணத்திற்காக தேடிக்கொண்டிருந்தவர்கள் மற்றும் திருமண விஷயத்திற்காக நீங்கள் முயற்சி இல்லை நின்று போய் மீண்டும் நீங்கள் உங்களினுடைய முயற்சியை தொடங்க இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி செய்திகள் உண்டு. மீனராசி அன்பர்கள், குழந்தைகளால் இன்று உங்களுக்கு பெருமை சேரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் இன்றைய நாளில் சந்திர பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருப்பது நன்மையை தருவதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். நீண்ட நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று அந்த முயற்சிகளை தொடங்க வெற்றி பெறலாம். வியாபாரம் மற்றும் கடன் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கும் இன்றைய நாள் அனுகூலமான தினமாகவே அமைகிறது. இன்றைய குருவாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றவும். இன்று காலை வேளையில் அன்னதானங்களோ அல்லது வஸ்திர தானங்களோ செய்ய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் தோஷங்கள் நிவர்த்தியாகும். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.